ஆதிகமம் அதிகாரம் பத்து நோவாவின் குமாரராகிய சேம் காம் யாபேத் என்பவர்களின் வம்ச வரலாறு ஜலப்பிரளயத்துக்கு பின்பு அவர்களுக்கு குமாரர் பிறந்தார்கள் யாபேத்தின் குமாரர் கோமர் மாகோகு மாதாய் யாவான் தூபால் மேசேக்கு தீராஸ் என்பவர்கள் கோமரின் குமாரர் அஸ்கினாஸ் ரீபாத்து தொகர்மா என்பவர்கள் யாவானின் குமாரர் எலிசா தர்ஷீஸ் கீதீம் தொதானீம் என்பவர்கள் இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின்படியையும் அவரவர்கள் கோத்திரத்தின்படியையும் ஜாதியின்படியையும் வேறு வேறு தேசங்களாய்ப் பகுக்கப்பட்டது காமுடைய குமாரர் கூஷ் மிஸ்ராயிம் பூத் கானான் என்பவர்கள் கூஷ்டை குமாரர் சேபா ஆவிலா சப்தா ராமா சப்திகா என்பவர்கள் ராமாவின் குமாரர் சேபா தீதான் என்பவர்கள் கூஷ் நிம்ரோதை பெற்றான் இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான் இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதை போல என்னும் வழக்கச் சொல் உண்டாயிற்று சீனையார் தேசத்திலுள்ள பாபேல் ஏரேக் அக்காத் கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜாயத்திற்கு ஆதிஸ்தானங்கள் அந்த தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டு போய் நினிவேயையும் ரெகபோத் பட்டணத்தையும் காலாகையும் நினிவேக்கும் காலாகுக்கும் நடுவாக ரசேனையும் கட்டினான் இது பெரிய பட்டணம் மிஸ்ராயீம் லூதிமையும் அனாமீமையும் லெகாபீமையும் நப்தூகீமையும் பத்ருசீமையும் பெலிஸ்தரின் சந்ததிக்கு தலைவனாகிய கஸ்லூகீமையும் கப்துரீமையும் பெற்றான் கானான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேத்தையும் எப்பூசியரையும் எமோரியரையும் கிர்காசியரையும் ஈவியரையும் அர்கீரியரையும் சீனியரையும் அர்வாதியரையும் செமாரியரையும் காமாத்தியரையும் பெற்றான் பின்பு கானானியரின் வம்சத்தார் எங்கும் பரவினார்கள் கானானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் அது முதல் சோதோம் கொமோரா அத்மா செபோயும் வழியாய் லாசா மட்டுக்கும் இருந்தது இவர்கள் தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் காமுடைய சந்ததியார் சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள் அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாப்பேத்துக்கு இருந்தான் சேமுடைய குமாரர் ஏலாம் அசூர் அர்பக்ஷாத் லூத் ஆராம் என்பவர்கள் ஆறாம் உடைய குமாரர் ஊத்ஸ் கூல் கேத்தர் மாஸ் என்பவர்கள் அர்பக்ஷாத் சாலாவை பெற்றான் சாலா ஏபேரை பெற்றான் ஏபேருக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள் ஒருவனுக்கு பேலேகு என்று பெயர் ஏனெனில் அவனுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது அவனுடைய சகோதரன் பேர் யொக்தான் யோக்தான் அல்மோதாதையும் சாலேப்பையும் அசர்மாவேத்தையும் ஏராகையும் அதோராமையும் ஊசாலையும் திக்லாவையும் ஓபாலையும் அபிமாவேலையும் சேப்பாவையும் ஒப்பீரையும் ஆவிலாவையும் யோபாவையும் பெற்றான் இவர்கள் அனைவரும் யொக்தானுடைய குமாரர் இவர்களுடைய குடியிருப்பு மேசா துவக்கி கிழக்கேயுள்ள மலையாகிய செப்பாருக்கு போகிற வழி மட்டும் இருந்தது இவர்களே தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் சேமுடைய சந்ததியார் தங்கள் ஜாதிகளில் உள்ள தங்களுடைய சந்ததிகளின்படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே ஜலப்பிரளயத்துக்குப் பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன